Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் குணுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதுவும் சம்மர் நேரத்துக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா தொண்டைக்கும் நல்லா இதமாக இருக்குங்க. இந்த தேங்காய் பால் குணுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸி. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் அரைச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து தேங்காய் சில்லாக எடுத்து அது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து ஒரு ரெண்டு டைம் நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி எடுத்த பிறகு அந்த திப்பி இருக்கும் பாருங்கள், அதையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. தலைக்கு தேய்ச்சி குளிச்சுக்கலாங்க. தலைக்கு தேய்ச்சி ஒரு ஒன் ஹவர் விட்ட பிறகு இல்லை அரை மணி நேரம் விட்டு தலையை தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டோம்னாக்கா அந்த முடியெல்லாம் வந்து வெடிப்பு வரும் பாருங்கள், அந்த ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இது கூட ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக வெல்லம் தான் சேர்க்கணும். ஏலக்காய் அதிலே சேர்த்து அரைச்சிட்டோங்க. நம்ம தனியாக தட்டி சேர்த்தோம்னா அங்கங்கே வாயில் கடிப்படும். அதனால் தேங்காய் கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அந்த வெல்லம்லாம் தேங்காய் பால் கூட கரையிறதுக்குள்ளே நம்ம வந்து உளுந்து அரைச்சி எடுத்து அந்த குணுக்கெல்லாம் ரெடி பண்ணிடலாங்க. உளுந்து கூட உப்பு மட்டும் சேர்த்து உளுந்து வடைக்கு அரைப்போம் பாருங்கள், அந்த பதம் தாங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெயும் நல்லா ஹீட்டாக இருக்குது. சின்ன சின்ன குணுக்காக எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னாக்கா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி தேங்காய் பால் சேர்க்கறதுனால இந்த சம்மருக்கு வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம் குட்டீஸ்க்கு. அந்த ஸ்கின் வந்து ட்ரை ஆகிற ப்ராப்ளம், அதுக்கப்புறம் தொண்டை கொஞ்சம் வறண்டு போகிறது, கரகரன்னு இருக்கிற பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்குங்க. இந்த மாதிரி அடிக்கடி நம்ம தேங்காய் பாலில் வந்து இந்த மாதிரி ரெசிபிலாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இது குட்டீஸ் மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுமே நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. பல்லு முளைக்கிற குழந்தையா இருந்தால் கூட நம்ம இதை வாயில் வச்சோடனே கரைஞ்சிருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தேங்காய் பால் குணுக்கு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு தேங்காய் பால் குணுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.